ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சில காலங்களுக்கு நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஏனென்றால் உன் கஷ்ட காலங்கள் இதுவே கடைசி நேரமாக இருப்பதால் பிரச்சனைகள் பலவிதத்தில் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். பிரச்சனைகள் அதிகரித்துத்தான் அது உன்னை விட்டு போகும் என் கண்மணியே. அந்த நேரத்தில் நீ மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து கவனமாக வழிநடத்தினால் மட்டும்தான் இப்படிப்பட்ட நேரத்தில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும். நாலா புறங்களும் அம்புகள் எய்து கொண்டிருக்கும் நேரம் இது. நாலு புறங்களிலும் இருந்து வரும் அம்புகளையும் நீ உன்னை பாதுகாக்க புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. ஆனால் நீ மிகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் தாய் நான் இருக்கிறேன் உன்னோடு. பல விதத்தில் உன்னை காப்பாற்றி உனக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற அறிவுரைகளை கூறி நான் எப்படியும் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை உன்னை எந்த ஆபத்தும் நெருங்கி விடாது தங்கமே. எப்போது உனக்கு என்ன வரும் என்று நான் முன்பே வந்து சொல்லிவிடுகிறேன் அல்லவா? அந்தந்த விஷயத்தில் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கையில் நீ எந்தவித பாதிப்புகளையும் பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விடலாம் என் தங்கமே. ஆபத்துகள் நோக்கி வந்து கொண்டேதான் இருக்கும். ஒன்றை விட மற்றொன்று அதிகமாகத்தான் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இதில் சற்று நீ விலகிவிட்டால் மற்றொன்றில் எப்படி உன்னை வீழ்த்தலாம் என்றுதான் யோசித்து வருவார்கள். ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன். தோல்விகளை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். தங்கமே, உன்னை முடித்து விடலாம் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்காக அவர்கள் நினைத்தது நடந்து விடுமா என்ன? உன் தாய் எதற்காக இருக்கிறேன்? உன் தாயின் வாக்கு எதற்காக இருக்கிறது? என் பிள்ளையை காப்பாற்றி வழிநடத்தத்தானே ஒவ்வொரு நாளும் உன்னை நான் தேடி வருகிறேன். தங்கமே, நீ கவனமாக இருந்து விட்டால் எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டுக் கொள்ளலாம். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றால் உன் தாயின் வாக்கை தவறவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்று மட்டுமல்ல, நாளை மட்டுமல்ல, நேற்று மட்டுமல்ல, எப்பொழுதும் இது போல கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இவர்களை எல்லாம் ஜெயித்து வாழ வேண்டியதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையே போராட்டமாக மாறிவிட்டதல்லவா? போராடி வென்றுதான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கும் உனக்கு நான் துணையாக இருக்கும் போது எந்தவித கலக்கமும் உனக்கு வேண்டாம் என்று கூறத்தான் வந்தேன்.
இப்போதும் புதிதாக ஒன்றை உனக்கு கொடுத்து உன்னை ஆட்டி படைக்க வேண்டும் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் தீய சக்தியிடம் இருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் வந்தேன் உன் தாய் என் பிள்ளையே. தங்கமே, எதுவால் உனக்கு பிரச்சனை வரப்போகிறது தெரியுமா? எதுவால் உனக்கு ஆபத்தை கொடுக்கப் போகிறது தெரியுமா? உன் தலைக்கு ஆபத்து வரப்போகிறது. அதுவும் உன் வீட்டில் இருக்கும் மின்விசிறியால் உன் தலைக்கு ஆபத்தை கொடுக்க சந்தோஷமாக குத்தாட்டங்கள் போட்டு கொண்டிருக்கிறது இந்த தீய சக்திகளும் உன் எதிரிகளும் ஆகிய அவர்களும். தங்கமே, அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இப்போதே நான் கூறுகிறேன், உன் வீட்டில் இருக்கும் மின்விசிறிகளை அனைத்தையும் நீ இப்போது கவனமாக பார்க்க வேண்டும். அது சரியாகத்தான் இருக்கிறதா என்று நீ பரிசோதிக்க வேண்டும். சரியாகத்தான் இருக்கிறது என்று உனக்கு உறுதி செய்யப்பட்ட பிறகே அந்த மின்விசிறியை போடு. தங்கமே, நான் சொல்வதை அலட்சியப்படுத்திவிட்டு செல்லாதே. உயிரிழப்பு ஏற்பட வேண்டும் என்று காத்திருக்கிறது. ஏன், நல்ல காலம் உனக்கு பிறக்கப் போவதால் மிக பெரிய இழப்பை கொடுத்துவிட்டு போக காத்திருக்கும் இந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்ற வந்த இந்த அன்னையை நீ சாதாரணமாக நினைத்து கடந்து போய்விடாதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சந்ததியையும் காப்பாற்ற காத்திருக்கும் இந்த தாய்க்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடு. இன்று மட்டுமல்ல, என்றும் உன் உயிரை காக்க இந்த ஆதி பராசக்தி இருக்கிறேன். எந்த இழப்பும் உனக்கு வராமல் நான் உன்னை காப்பேன். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.